துலாம் ராசி அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? வளமாகவும் நலமாகவும் வாழணும்னு சொல்லி இந்த வீடியோ பதிவை நான் தொடங்குறேங்க. துலாம் ராசி பொதுவாக இவங்களுக்குன்னு ஆசைகள் கிடையாது. ஆனால் இவங்களுக்கு இருக்கக்கூடிய ஆசைகள் என்ன தெரியுமா? தன்னை சார்ந்தவர்கள் எல்லாருமே நல்லா இருக்கணும், அவங்களுக்கு எல்லாமே கிடைக்கணும், அவங்க எல்லாரும் சந்தோஷமாக இருந்தாதான் இவங்களுக்கு நிம்மதி, அப்பதான் இவங்களுக்கு தூக்கமே வரும். இப்படிப்பட்ட குணாதிசயம் கொண்ட துலாம் ராசிக்கு சொல்லப்போனால் இந்த கடல் கடந்து வெளிநாட்டுக்கு போயிட்டு ஏதாவது ஒரு கூலி வேலை செய்தாவது குடும்பத்தில் கௌரவமாக இருக்கணும், குடும்பத்தில் இருக்கவங்க எல்லாரையும் சந்தோஷமாக பார்த்துக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க யாருன்னா துலாம் ராசிக்காரங்க தாங்க. ஆனால் இவங்க எங்கே இருந்தாலும் சரிங்க, என்ன வேலை பார்த்தாலும் சரி, உயர்வான நிலையில் இருந்தாலும் சரி, ஒன்றுமே இல்லாமல் இருந்தாலும் சரி, உண்மையாக இருப்பாங்க. உண்மை மட்டும்தான் நம்மளை என்னைக்கும் காப்பாத்துங்கிறதுல உறுதியாக இருக்கக்கூடியவங்க. தலைப்பை பார்த்துருப்பீங்க. இந்த ஒரு வாரம் முடியறதுக்குள்ள துலாம் ராசிகளுடைய எட்டு பெரும் பிரச்சனை முடிவுக்கு வரப்போகுது. நூறு சதவீதம் ரகசிய பதிவுனே சொல்லலாங்க. எல்லாமே மாறப்போகுது. அது என்னமா ரகசியம்? அதாவது உங்களை பத்தின சில சூட்சமங்களும் இந்த பிரச்சனைகளை சரியாக்குறதுக்கு நீங்க என்னென்ன செய்யணுங்கிறத ரகசியம்தானே. அதாவது உங்களுக்கு தெரியாத விஷயங்களை தெரிஞ்சுக்க போறீங்க, சரிங்களா? ஸோ அது என்ன ஏதுங்கிறத தெளிவாக பார்க்கறதுக்கு முன்னாடி துலாம் ராசிக்காரங்களே அபிராமி அம்பிகையை வணங்கி இந்த வீடியோ பதிவை தொடங்கலாம். இப்ப துலாம் ராசிக்காக சகல சௌபாக்கியமும் கிடைக்கணும் இல்லையா? ஸோ உங்களால் முடிஞ்சதுனாக்கா இந்த மந்திரத்தை திருப்பி சொல்ல முடிஞ்சா சொல்லுங்க, இல்லைன்னா நான் சொல்றேன். சொல்றப்ப நீங்க இதை காதுல கேட்குறப்ப அந்த அபிராமி அம்பிகை கிட்ட மனசார வேண்டுங்க. அபிராமி தாயே, எனக்கு சகல சௌபாக்கியத்தையும் கொடுத்து என் வாழ்க்கையை சீர் செய்யுங்க அப்படின்னு வேண்டிக்கோங்க. புரியுதுங்களா? தனம் தரும், கல்வி தரும், ஒரு நாளும் தளர்வரியா மனம் தரும், தெய்வ வடிவம் தரும், நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும், நல்லன எல்லாம் தரும், அன்பர் என்பவர்க்கே கணம் தரும், பூங்குழலாள் அபிராமி கடைக்கண்களே. புரிஞ்சுதுங்களா? இதை எடுத்து நமக்கு நிறைய விஷயங்கள் புரியவே மாட்டேங்குது. ஒரு சில விஷயங்கள் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கண் கட்டி விட்ட மாதிரி இருக்குதுன்னு சொல்றவங்களுக்கு இந்த மந்திரம் ஒரு மாற்றத்தை கொடுக்கும். சக்தியும் சித்தியும் தரும் தெய்வமுமாக திகழும் பராசக்தியும் சக்தி தாழைக்கும் சிவமும் தவம் முயல்வார் முத்தியும் முத்திக்கு வித்தும் வித்தாகி முளைத்தெழுந்த புத்தியும் புத்தியின் உள்ளே புறக்கும் புரைத்த அன்றே அம்மா நீ என் என்னென்னமோ சொல்கிற, எனக்கு ஒன்றுமே புரியலை. சரி, எங்களுக்காக நீ வேண்டிக்கோ. ஏன் கண்டிப்பாக துலாம் ராசிகளுடைய வாழ்க்கை நிலையில் இருக்கக்கூடிய எல்லா கஷ்டங்களும் கவலைகளும் மறந்து அவங்க மனசு போலவே அவங்களுடைய வாழ்க்கை நிலையை உயர்த்தி கொடுங்க அபிராமி தாயே. எல்லாம் ஓகேமா, எனக்கு இதெல்லாம் சொல்ல தெரியாது, எனக்கு எதுவும் தெரியலை, நான் போய் என்ன பண்ணட்டும் அப்படின்னா ஓம் அபிராமி அம்பிகையே போற்றி போற்றி இதை மட்டும் சொல்லுங்க. ஏன்னா தெய்வத்திற்கான மந்திரத்தை விட தெய்வத்துடைய நாமங்களே மந்திரம்தான். என்னம்மா எங்களுக்கு அபிராமி தாயவே ரெக்கமெண்ட் பண்ற அப்படின்னு கேட்டீங்கன்னா ஆமாங்க, துலாம் ராசிகளை பொறுத்த வரைக்கும் அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்கள்ல உங்களுக்கு ஒரு மாற்றம் வேணும், நல்ல முன்னேற்றம் வேணும், லாபம் வேணும், நிம்மதி வேணும்னு நினைக்கிறீங்களா? அபிராமி அம்பிகை வழிபாடு செய்ய சகல சௌபாக்கியங்களும் உங்களை தேடி வரும். அதற்காகத்தான் அபிராமி அம்பிகையை வழிபாடு செய்யணும்னு சொன்னேன். உங்களால முடிஞ்சதுன்னா அருகில் இருக்கக்கூடிய ஏதாவது அபிராமி அம்பிகையுடைய ஆலயத்துக்கு போயிட்டு வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. செவ்வாய்க்கிழமைகள் வெள்ளிக்கிழமைகள் அப்படின்னு இல்லைங்கிறீங்க. அபிராமி அம்பிகையுடைய படத்தை வீட்டில் வாங்கி வச்சு வெள்ளிக்கிழமைகள்லையும் செவ்வாய்க்கிழமைகள்லையும் தெய்வத்துக்கு மல்லிகை மலர்களால் அலங்காரம் பண்ணி தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்க. நல்ல மாற்றத்தை உங்களுக்கு அருள்டுவாங்க. சரிங்க, இப்போ எந்த தெய்வத்தை நீங்க வழிபாடு செய்யணும், எப்படி வழிபாடு செய்யணுங்கிறத சொல்லியாச்சு. இப்போ துலாம் ராசிகளுக்கு அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்கள்ல எந்தெந்த கிரகங்களுடைய அமைப்பின் காரணமா நல்லதொரு மாற்றம் ஆரம்பமாக போகுங்கிறத பார்க்கலாம். துலாம் ராசி, துலாம் ராசியில இருக்கக்கூடிய chithirai நட்சத்திரம் மூன்றாம் பாதம் நான்காம் பாதம், swathi நட்சத்திரம் விசாக நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் இரண்டாம் பாதம் மூன்றாம் பாதம். உங்களுக்கு எல்லாருக்குமே இந்த பலன்கள் பொருத்தமாகும். அம்மா, துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் எத்தனையோ கோடான கோடி பேர் இருப்பாங்க. நாங்கள் எங்கேயோ பிறந்து எங்கேயோ வளர்ந்து ஏதோ ஒரு பேரில் ஏதோ ஒரு ஊரில் வாழ்ந்துட்டுருப்போம். எங்களுக்கு எப்படிம்மா பலன் சொல்ல முடியும்னு கேட்டிங்கனாக்கா கட்டாயம் சொல்லலாங்க. பொது பலன்களை பொறுத்த வரைக்கும் கணிச்சு சொல்ல முடியும். ஏன்னா துலாம் ராசியில எந்தெந்த கிரகங்கள் எங்கெங்க இருக்காங்க இதை பொறுத்து நவ கிரகங்களுடைய அமைப்பு பொறுத்து தான் நமக்கு நல்லதும் கெட்டதும். அப்படி பார்க்குறப்ப துலாம் ராசிக்கு பஞ்சமஸ்தானத்துல நவ கிரகங்களுடைய முதல்வன்னு சொல்லக்கூடிய சூரிய பகவானும் அவர் கூடவே தொழில்காரகன்னு சொல்லக்கூடிய சனீஸ்வர பகவானும் சேர்ந்து இருக்கக்கூடிய அமைப்பு உங்களுக்கு சாதகமா பாதகமா? அடுத்து ரண ருண ரோகஸ்தானத்தை பொறுத்த வரைக்கும் புதன் பகவான், அவர் கூடவே உச்சபட்ச வாழ்க்கையை தரக்கூடிய சுக்கிர பகவான், ரொம்ப மோசமான கிரகம்னு அடையாளப்படுத்தக்கூடிய ராகு பகவான், இவங்க மூணு பேரும் கூட்டணியில இருக்காங்க. அவங்க உங்களுக்கு சாதகமா பாதகமா? அடுத்து அஷ்டமஸ்தானத்தை பொறுத்த வரைக்கும் குரு பகவான், அடுத்து பாக்கியஸ்தானத்தை பொறுத்த வரைக்கும் பூமிக்காரகன்னு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் இருக்காரு. அவர் வந்து வக்ர கதியில வலம் வராரு. அடுத்து ஐன ஜைன போகஸ்தானத்தை பொறுத்த வரைக்கும் மோசமான கிரகம், நிழல் கிரகம், பாம்பு கிரகம்னு சொல்லக்கூடிய ராகு பகவானுடைய தம்பி கேது பகவான் வலம் வரார். இதை வச்சு உங்களுக்கு எட்டு பிரச்சனை சரியாகுதுன்னு சொன்னேன் இல்லையா? துலாம் ராசிகளுக்கு எல்லா பிரச்சனையும் ஓரளவுக்கு சமாளிச்சிடலாமா? இந்த உடம்பு, இந்த உடல் ஆரோக்கியம்னு வரப்போ என்னால் ஒன்றுமே பண்ண முடியல, மாச கணக்காக படுத்துறேன். உண்மை இல்லைன்னுலாம் சொல்ல முடியாது. முதல் பிரச்சனையே உடல் ஆரோக்கியம் மேம்படுது, ஃபர்ஸ்ட் பிரச்சனை ஓவர். ஸோ இதனால் எல்லாத்தையும் சமாளிக்க முடியும். இரண்டாவது பிரச்சனை சொல்லி மாளலை, வெளியே சொல்ல முடியாத கஷ்டமும் கண்ணீரும் கம்பளியுமா நிறைய இடங்கள்ல யாருக்கும் தெரியாம அழுது இருக்கீங்க. கவலை, இந்த வீண் கவலைகள் உங்களை விட்டு மறையுது. இரண்டாவது விஷயம் சூப்பர். அடுத்து மூணாவது விஷயம், எது செஞ்சாலும் சரி இன்னைக்கு நாளைக்கு இன்னைக்கு நாளைக்குன்னு அப்படியே இழுபறி ஆகிறதும், முடிஞ்ச வரம் நேரம் தடைப்பட்டு நிற்கிறதும், இப்படி இருந்த உங்களுடைய வேலை, அதாவது தடைப்பட்ட காரியங்கள் சாதகமாக நடந்து முடிய போகுது. மூணாவது விஷயம் சூப்பர். அடுத்து நாலாவது விஷயம், துலாம் ராசிக்கு கடந்த சில மாதங்களா இல்லை ஒரு ரெண்டு மூணு வருஷமாவே வந்து பார்த்தீங்கன்னா கோர்ட்டு கேஸுன்னு சுற்றிக்கிட்டு இருப்பீங்க. நீங்களும் பார்க்காத வக்கீல் இருக்காது, பார்க்காத ஆட்கள் இருக்காது. எங்கேயாச்சும் போய் என்னமோ ஒன்று பண்ணி அதை முடிச்சுட்டு அடுத்த வேலையை பார்க்கலான்னு நினைப்பீங்க. ஆனால் அது வந்து இழுபறியிலேயே இருந்திருக்கும். அந்த கோர்ட்டு கேஸ் விவகாரம் உங்களுக்கு சாதகமான நிலையில தீர்ப்பு வரப்போகுது. நான்காவது விஷயம் சூப்பர். அடுத்து ஐந்தாவது விஷயம், தொ சொந்தமாக தொழில் செய்கிறோம், வியாபாரம் பார்க்குறோம், ஆண்களோ பெண்களோ ஏதாவது துறைகளில் ஏதாவது ஒரு வேலை பார்க்குறோம் இல்லையா, அது சம்மந்தப்பட்ட காரியங்கள் இருந்த தடைகள் விலகுது. தொழில், வியாபாரம், வேலை எல்லாமே உங்களுக்கு உற்சாகத்தை தரக்கூடிய வகையில் இருக்க போகுது. அடுத்ததாக ஆறாவது விஷயம், எதுக்கு எடுத்தாலும் நம்ம ஒரு வேலை செஞ்சால் அட்லீஸ்ட் ஒரு பொட்டி வச்சா பொழைச்சிக்கலான்னு ஒன்று தொடங்குவோம் அப்படின்னு பார்க்குறப்போ ஏதாவது ஒரு போட்டிகளாகவே ரொம்ப மனம் முடிஞ்சு போய் உங்களுக்கு போட்டிகள் குறையுதுங்க. எதிரிகளெல்லாம் உங்ககிட்ட மோத முடியாமல் உங்களுடைய உயர்வை புரிஞ்சுக்கிட்டு ஒதுங்கி நிற்பாங்க. ஓகேங்களா? அடுத்தது ஏழாவது, புதிய ஆர்டர்கள் பெறுவதில் இருந்த தடைகள் நீங்குது. சொத்து சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் கூட உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு கிடைக்குது. மூதாதையருடைய சொத்துக்கள் உங்கள் கைக்கு வந்து சேருது. அடுத்ததா எட்டாவது விஷயம், எட்டாவது பிரச்சனை, உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு அலுவலகம் தொடர்பான அலைச்சல், அலுவலகம் தொடர்பான நெருக்கடி எல்லாமே மறையுதுங்க. உத்தியோக பணிகளில் இருக்கிறவங்க தனியார் துறையோ அரசாங்கத்துறையோ ஆண்களோ பெண்களோ நல்லா படிக்கலமா, கூலி வேலை தான் பார்த்துட்ருக்கேன், ஒருத்தர் கீழே கை நீட்டி சம்பளம் வாங்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிறவங்களா இருக்கீங்களா? உங்களுக்கு அலைச்சல் மறையுது, வருமானம் பெருகுது. சரிங்களா? ஸோ இப்போ வரைக்கும் சொன்னது ஓகே. அடுத்து குடும்பம். துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் குடும்பம்தான் உசுறு. ஸோ குடும்பத்தில் இருக்கவங்க கிட்ட இணக்கமான போக்கு காணப்படுது. குடும்பத்தில் இருந்த மன வருத்தங்கள் நீங்குது. பிள்ளைகளுடைய எதிர்கால நலன் குறித்து கவலைகள் உண்டாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அப்போ என்ன பண்ணணும்னா, துலாம் ராசிக்காரங்க எல்லாமே நல்லா இருக்குது அப்படின்னா இந்த சிந்தனைகளை மட்டும் கொஞ்சம் ஆஃப் பண்ணி வைங்களேன். ஓகேங்களா? இப்போது சதா நேரமும் ஃபோன் யூஸ் பண்ணால் அந்த ஃபோன் என்ன ஆகும்? சூடாகும். சூடாகிட்டு என்ன பண்ணும்? வெடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது அதே தான், அதீத சிந்தனைக்கு இடம் கொடுத்தா துலாம் ராசிக்காரங்களே உங்களுடைய உடல் ஆரோக்கியம் பாதிக்கப்படுங்க. ஆல்ரெடி அப்படி தான் இருக்கு இல்லையா? அதை இன்னும் கொஞ்சம் மோசப்படுத்திக்காதீங்க. தேவையில்லாத சிந்தனைக்கு இடம் கொடுக்காதீங்க. அடுத்து பெண்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய திறமையான செயல்பாடுகள் மூலம் எடுத்த காரியங்கள் எல்லாமே சாதகமாக நடந்து முடியும். அடுத்து கலைத்துறையில் இருக்கீங்க அப்படின்னாக்கா எல்லா நன்மைகளுமே தங்கு தடையில்லாமல் அடைய போறீங்க. அடுத்து அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் புதிய ஒப்பந்தங்கள் கை கொடுக்கும். எந்த கொள் கொள்கையுமே தயக்கமின்றி செய்யலாம். மாணவர்களை பொறுத்த வரைக்கும் கல்வியில முன்னேற்றம் இருக்கும். உங்களுக்கு முன்னேற்றத்திற்கு முட்டுக்கட்டியா இருந்த விஷயங்கள் எல்லாமே இப்போ வந்து உங்களை விட்டு விலக போகுது. அதே மாதிரி சக மாணவர்கள் உங்களுக்கு ஒத்துழைப்பா இருப்பாங்க. சிறப்பாக சொல்லணும்னா மகிழ்ச்சி நிறைந்த காலமா இருக்க போகுதுங்க. உங்களுடைய முயற்சிகள், கடின உழைப்பு அது எல்லாத்துக்குமே முழு பலன்கள் பெற போறீங்க. செல்வாக்கு மிக்க விஐபிகளுடன் உதவி கிடைக்கும். நீண்ட காலமாக நிலுவையில் இருந்த ஒரு வேலையை இப்போ நடத்தி முடிச்சுப்பீங்க. சொத்து, குடும்பம் இது சம்பந்தப்பட்ட தகராறுகள் எல்லாமே தீரப்போகுது. உங்களுடைய மூதாதையர்கள் சொத்துகள் உங்களுக்கு வந்து கிடைக்கும். குடும்ப உறுப்பினர்கள் மற்றும் கூட பிறந்தவங்க கிட்ட இருந்த தகராறுகள் தீருதுங்க. வேலை இல்லாதவங்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். அதே மாதிரி வேலை பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னாக்கா உங்களுடைய நிதி நிலைமையில முன்னேற்றம் உண்டு. அதாங்க சம்பள உயர்வு கிடைக்குது, பதவி உயர்வு கிடைக்குது. அதே மாதிரி திருமண வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் மகிழ்ச்சிகரமானதாக இருக்க போகுது. திருமணத்துக்கு வரன் பார்த்துட்டு இருக்கோமா, ரொம்ப நாளாச்சு தடைப்பட்டுக்கிட்டே இருக்கு அப்படின்னு வருத்தப்பட்டீங்கன்னா திருமணம் கைகூடி வரும். அதே மாதிரி குழந்தை பாக்கியத்துக்காக ஏங்கி கொண்டிருக்கவங்களுக்கு குழந்தை பாக்கியத்துக்கான வாய்ப்பு இருக்கு. இதை தாண்டி இன்னும் விரிவா பேசலாமா? தர்ம அதர்மங்களுக்கு ஏற்ப பலன் தரக்கூடிய சுக்கிர பகவானை அதிபதியாக கொண்ட துலாம் ராசி அன்பர்களே, உங்க ராசிக்கு ஐந்தாம் இடத்துல சூரிய பகவான் உட்கார்ந்திருக்கார். இதனால காரிய தடைகள் தாண்டி வருவீங்க. மறைமுக எதிர்ப்புகள் கூட வெற்றிகரமாக முடியவைப்பீங்க. இவங்களை அடுத்து சந்திர பகவானுடைய சஞ்சாரம் உங்களுக்கு சாதகமா இல்லை. அதை கொஞ்சம் கரெக்ட் பண்ணணும்னா சிவபெருமானை திங்கட்கிழமைகளை வழிபாடு செய்யணும். எப்படி வழிபாடு செய்யணும் அப்படின்னா சிவபெருமானுக்கும் நந்தி தேவருக்கும் மாலையிட்டு வழிபாடு செய்யணும். சிவபெருமானுக்கு வில்வ மாலையும் நந்தி தேவருக்கு அருகம்புல் மாலையும் சாற்றி வழிபாடு செய்ய இந்த சந்திர பகவானுடைய சஞ்சாரம் உங்களுக்கு சாதகமாக மாறும். அடுத்து செவ்வாய் பகவான். செவ்வாய் பகவானை பொறுத்த வரைக்கும் உங்க ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல இருக்கார். இவரை பொறுத்த வரைக்கும் நம்ம கிட்ட ஒரு கைப்பிடி மண் இருக்கணும்னாலும் இவருடைய அனுகிரகம் தேவை. இவரால் நண்பர்களும் விரோதியாக மாறதுக்கு வாய்ப்பு இருக்கு. தேவையில்லாத பொருள்கள், செலவுகள், அலைச்சல்கள் உருவாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வியாபாரத்திலையும் இவர் வந்துட்டு பாதிப்பு ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ இவரை சரி கட்டணும்னா என்ன பண்ணணும்? ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமைகளிலும் செவ்வரளி மாலையிட்டு முருகப்பெருமானை வழிபாடு செய்ய, குறிப்பா ஆறு தீபங்கள் ஏற்றி அந்த ஆறு முகனை வழிபாடு செய்ய உங்களுக்கு ஏறு முகந்தாங்க. அடுத்ததா புதன் பகவான் உங்க ஜாதகத்துல ஆறாம் வீட்டுல உட்கார்ந்துருக்கிறார். இப்போ இவரால் உறவுக்காரங்கிட்ட ஆதரவு ஓரளவுக்கு தான் இருக்கும். இப்போ என்ன பண்ணணும்? உறவுக்காரங்கிட்ட பழக்க வழக்கத்திலும் சரி, உறவுக்காரருடைய வருகையின் போதும் சரி கொஞ்சம் கவனமா இருக்கணும். ஏன்னா அவர்களுடைய செயல்பாடு நமக்கு ஏமாற்றத்தையும் பொருள் இழப்பையும் ஏற்படுத்துவதற்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ புதன் சரி செய்யணும்னா என்ன பண்ணணும்? பெருமாளை வழிபாடு செய்யணும். துளசி மாலையிட்டு ஒவ்வொரு புதன்கிழமையும் பெருமாளுக்கு வழிபாடு முடிச்சுட்டு அங்க கொடுக்கக்கூடிய துளசி தீர்த்தத்தை அருந்தணும். வீடு முழுக்க அந்த தீர்த்தத்தை தெளிச்சு விடுங்க. அடுத்து குரு பகவான் உங்க ராசிக்கு எட்டாம் வீட்டில் இருக்கிறார். மனக்கவலைக்கு மருந்து தேடுறவங்க, தொழில் காரணமா குடும்பத்தை விட்டு பிரிந்து சென்றவங்க திரும்பவும் இவரால் வந்து ஒன்று சேருவாங்க. அடுத்து சுக்கிர பகவானை பொறுத்த வரைக்கும் ஆறாம் வீட்டில் இருக்கிறார். இவர் என்ன பண்றாரு? உங்களுடைய ராசிக்கு அதிபதி இல்லையா, வெளி வட்டாரத்துல செல்வாக்கை அதிகரிச்சு கொடுக்கிறார். வெளிநாட்டிலிருந்த நல்ல செய்திகள் கிடைக்கும். அடுத்து சனீஸ்வர பகவான் உங்க ராசிக்கு ஐந்தாம் வீட்டில் இருக்கார். ஆன்லைன் சூதாட்டத்தில் ஈடுபடாதீங்க. இவரால் வந்து பார்த்தீங்கன்னா மகிழ்ச்சியும் இருக்கும், வருத்தமும் இருக்கும். ஸோ சனீஸ்வர பகவானை சரி கட்டணும்னா கட்டாயம் இவரை நீங்க வழிபாடு செஞ்சுதான் ஆகணும். ஒவ்வொரு சனிக்கிழமையும் நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யணும். அடுத்து ராகு பகவான் சனி பகவான் கொஞ்சம் அப்படின்னாக்க இவர் வந்து ஆறாம் வீட்டில் இருக்குதுங்கிறது பிள்ளைகள் பத்தின கவலையை அதிகரிக்கும். இவரை தொடர்ந்து இவரோட தம்பி கேது பகவான் ஒன்றாம் இடத்துல இருக்காரு. மேல் அதிகாரிகளை அனுசரித்து நடந்துக்கோங்க. சின்ன சின்ன விபத்துகள் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்கு. குடும்பத்திலையும் சண்டை சச்சரவுகள் இவங்க வந்து உருவாக்கி கொடுப்பாங்க. ஸோ இந்த ராகுவும் கேதுவும் இவங்களுடைய அமைப்பை நமக்கு சாதகமாக மாற்றணும்னா வியாழக்கிழமைகள் தோறும் துர்க்கை அம்மனுக்கு தீபம் ஏற்றி வழிபாடு செய்ய இவங்களை சரி கட்டிடலாம். ஸோ எல்லாமே உங்களுக்கு சாதகம் தாங்க, பயமே வேணாம். அதாவது உங்களுடைய ராசிக்கு அதிபதியும் சூரிய பகவானும் குரு பகவானும் உங்களுக்கு சாதகமா நிற்கிறாங்க. ஏன் சொல்ல போனா சனீஸ்வர பகவானே உங்களுக்கு எந்த ஒரு பாதகத்தையும் ஏற்படுத்தக்கூடாதுங்கிறதுல உறுதியா இருக்கார். ஸோ பயம் வேண்டாம். சகல விதங்களையும் உங்களுக்கு சௌபாக்கியம் கட்டாயம் உண்டு. ஸோ இப்போ வரைக்கும் பார்த்தது பொது பலன்கள். இப்போ நம்ம நட்சத்திர பலன்களை பார்த்தோம்னாக்கா இன்னும் கொஞ்சம் கூடுதல் சந்தோஷம் கிடைக்குங்க. chithirai நட்சத்திரம் மூன்றாம் பாதம் நான்காம் பாதம். செவ்வாய் பகவானால உங்களுடைய எண்ணங்கள் எல்லாமே ஈடேற போகுது. உங்களுடைய திறமைகள் உங்க வெளியில வெளிப்பட போகுது. தடைப்பட்ட வேலை இப்ப கடகடன்னு நடக்கும். வியாபாரம் பார்க்குறீங்களா, முன்னேற்றம் அடைவீங்க. குடும்பத்துல மகிழ்ச்சி அதிகரிக்கும். வருமானம் திருப்தியை கொடுக்கும். அடுத்து swathi நட்சத்திரம். ராகுவினால திறமைகள் அதிகமாகும். உடல்நிலையில் இருந்த பாதிப்புகள் விலகுது. வியாபாரம் தொழிலில் இருந்த போட்டிகள் விலகுது. உத்தியோக பணிகளை பொறுத்த வரைக்கும் உத்தியோகத்தில் இருந்த பிரச்சனைகளுக்கு முடிவு கிடைக்குங்க. கோர்ட்டு கேஸ் வழக்குகள் கூட உங்களுக்கு சாதகமா முடிஞ்சு வருது. அடுத்து விசாக நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் இரண்டாம் பாதம் மூன்றாம் பாதம். குருவனுடைய பார்வையினால வியாபாரத்துல வருமானம் அதிகமாகுதுங்க. குடும்பத்தில் இருக்கக்கூடிய நெருக்கடிகளும் விலகுது. உங்களுடைய எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகுது. சொல்லப்போனா உங்களுடைய முயற்சிகள் கூட வெற்றியாக மாறுதுங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் வெள்ளிக்கிழமைகள் மட்டும் கவனமா செயல்படுவது நல்லது.
அது நம்ம பர்டிகுலராக வெள்ளிக்கிழமை அப்படின்னா துலாம் ராசிகளுடைய கிரக நிலையை வச்சு பார்த்தோம்னா இந்த நாட்கள் தான் அபிராமி அம்பிகையை வழிபாடு செய்ய சொல்லி உங்களுக்கு ரெக்கமெண்ட் பண்ண விஷயம், சரிங்களா? ஸோ இப்போ வரைக்கும் பார்த்த பலன்கள் நட்சத்திர பலன்களை பார்த்துருக்கோம். இதுவே உங்களுக்கு ஒரு தெளிவை ஏற்படுத்தி இருக்கும். இப்போ நான் திரும்பவும் சொல்கிறேங்க, லிஸ்ட்டு போட்ட மாதிரி சாதகம் என்ன பாதகம் என்ன அப்படின்ட்டு. சாதகமான விஷயம் அப்படிங்கிறது அதிர்ஷ்டங்களை தரக்கூடிய வலிமையான ராகு பகவான் ஆறாம் இடத்துல இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் உங்கள் ராசிநாதன் சுக்கிர பகவான் பலமாக இருக்கிறதும் உங்கள் ஆரோக்கியத்தில் நல்ல விதத்தில் வச்சுக்கும். வெளிநாட்டு வேலை வாய்ப்பு கிடைக்கும். அதே மாதிரி கேது பகவானுடைய அமைப்புங்கிறது உங்களுக்கு தெய்வ தரிசனத்தை உண்டாக்கி கொடுக்குது. பெரியவங்களுடைய ஆசீர்வாதம் கிடைக்கும். அதே மாதிரி குரு பகவானை பொறுத்த வரைக்கும் உங்கள் வருமானத்தை குறிக்கக்கூடிய அமைப்பில் உட்கார்ந்துருக்கார். இதன் காரணமாக வருமானம் பெருகுங்க. பெருசாக எதுக்கும் ஆசைப்படாதீங்க, இருக்கிறத வச்சு சமாளிச்சிடலாம். எல்லா வகைகளுமே உங்களுக்கு வெற்றி உண்டு. இதுவே கவனமாக இருக்கக்கூடிய இடம்னு பார்த்தோம்னா பிள்ளைகள் விஷயத்தில் கவனம் தேவைங்க. அதே மாதிரி பெண்களால் அவ பெயர் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதுவே ஆண்களாக இருக்கீங்க அப்படின்னா பெண்களாலையும், பெண்களாக இருக்கீங்க அப்படின்னாக்கா ஆண்கள்கிட்டையும் கொஞ்சம் பழக்க வழக்கங்களை கவனம் தேவை. அதே மாதிரி கணவன் மனைவிக்கிடையே கருத்து வேற்றுமை வந்து மறைஞ்சிரும். இருந்தாலும் விட்டு கொடுத்து நடந்துக்கோங்க. ஆடம்பர செலவுகளுக்கு இடம் கொடுக்காதீங்க. கோபத்தை கண்ட்ரோலில் வச்சுக்கோங்க. எந்த காரணத்தை கொண்டும் எந்த ஒரு விஷயத்திலுமே அவசர முடிவை எடுக்கவே கூடாது. அதே மாதிரி வரவு செலவுலையும் கவனம் தேவை. அதுவே கலைஞர்களாக இருக்கீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு வரக்கூடிய வாய்ப்பை நிதானமாக யோசிச்சு பயன்படுத்துங்க. எல்லாத்தையும் விட ஒரு முக்கியமான விஷயம், துலாம் ராசிக்காரர்கள் இனி வரக்கூடிய நாட்களில் யாரையுமே நம்பவே கூடாது. கூட பிறந்தவங்க, தெரிஞ்சவங்க, சொந்தக்காரங்க, அவங்க இவங்க, அவங்களுக்கு தெரியும் இவங்களுக்கு தெரியும், இதற்கெல்லாம் இடமே கொடுக்காதீங்க. தயவு செஞ்சு யாராக இருந்தாலும் சரிங்க, அவர்கள் மீது கொஞ்சம் எச்சரிக்கை வச்சுக்கோங்க. இப்போ உங்களுக்கான முதல் பரிகாரம், அடிக்கடி உங்களுக்கு பிடிச்ச கோயிலுக்கு போயிட்டு வாங்க. கட்டாயமாக செவ்வாய் வெள்ளிக்கிழமைகள் ஏதாவது ஒரு அம்மன் ஆலயத்துக்கு போயிட்டு வர்றது ரொம்ப முக்கியங்க. அதே மாதிரி கோமாதாவுக்கு உணவு கொடுக்கறதும் உங்களுக்கு புண்ணியத்தை சேர்க்கும். கோமாதாவுக்கு நீங்க உணவு கொடுக்கறதுனால கோடான கோடி தேவர்களுக்கு உணவளித்த புண்ணியம் உங்களை வந்து சேரும். இரண்டாவது பரிகாரங்க, காளி தேவியை வழிபாடு செய்ய துலாம் ராசிக்காருடைய வாழ்க்கையில நன்மைகள் உண்டாகும். அடுத்து மூன்றாவது பரிகாரம், ஸ்ரீ மகாலட்சுமி தாயாரை அனுதினமும் வழிபாடு செய்ய kadan prachanai தீரும், குடும்பத்துல நிம்மதி உண்டாகும், நிலைத்த செல்வம் செல்வாக்கு அருளிடுவாங்க. ஸோ இப்போ வரைக்கும் பார்த்த பொது பலன்களும் சரி, நட்சத்திர பலன்களும் சரி, பரிகாரமும் சரி, அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்கள்ல துலாம் ராசிகளுடைய வாழ்க்கையில நிறைய மாற்றங்களும் முன்னேற்றங்களும் அதிர்ஷ்டங்களும் வரப்போகுது. வரக்கூடிய வாய்ப்பை கரெக்டாக பயன்படுத்துங்க. அதே மாதிரி எந்தெந்த விஷயங்களை நீங்கள் செய்யணும், எந்தெந்த விஷயங்களை தவிர்க்கணும் நம்ம தெளிவாக பார்த்துருக்கோம். நல்லதே நடக்குங்க. வாழ்த்துக்கள். கட்டாயம் இந்த காலகட்டத்தில் உங்கள் வாழ்க்கையில் பெரும் நெருக்கடியாக இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுமே உங்களை விட்டு விலக போகுது. அதாவது எப்பவுமே எல்லாரையுமே கீழே விடாமல் உயர்வாக தூக்கி பிடிக்கக்கூடிய துலாம் ராசிக்காரர்களுக்கு உங்களையும் தெய்வங்கள் தூக்கி உயர்த்தி பிடிக்கக்கூடிய காலம் வந்துருச்சு. இனி உங்க காட்டில் வசந்த காலந்தாங்க. வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.